அச்சமில்லை அச்சமில்லை துச்சமென புறப்படு, அதர்மத்தை அழிக்கின்ற கதிரொளி நீ. அச்சமில்லை அச்சமில்லை துச்சமென புறப்படு, அதர்மத்தை அழிக்கின்ற கதிரொளி நீ. தில்லுமுண்டு சொல்லுமுண்டு தீப்பிழம்பு கண்ணில் கொண்டு யுகமெங்கும் ஒலிக்கின்ற எதிரொலி நீ. தில்லுமுண்டு சொல்லுமுண்டு தீப்பிழம்பு கண்ணில் கொண்டு யுகமெங்கும் ஒலிக்கின்ற எதிரொலி நீ. வெற்றியெனும் தேசத்தில் நீ விடிவிளக்கு, அந்த வெற்றியெனும் பெயருக்கே நீதான் விதிவிலக்கு. வெற்றியெனும் தேசத்தில் நீ விடிவிலக்கு, அந்த வெற்றியெனும் பெயருக்கே நீதான் விதிவிலக்கு. அச்சமில்லை அச்சமில்லை துச்சமென புறப்படு, அதர்மத்தை அழிக்கின்ற கதிரொளி நீ. தில்லுமுண்டு சொல்லும் உண்டு தீப்பிழம்பு கண்ணில் கொண்டு யுகமெங்கும் ஒலிக்கின்ற எதிரொலி நீ. அச்சமில்லை அச்சமில்லை துச்சமென புறப்படு, அதர்மத்தை அழிக்கின்ற கதிரொளி நீ. அச்சமில்லை அச்சமில்லை துச்சமென புறப்படு, அதர்மத்தை அழிக்கின்ற கதிரொளி நீ. தில்லுமுண்டு சொல்லுமுண்டு தீப்பிழம்பு கண்ணில் கொண்டு யுகமெங்கும் ஒலிக்கின்ற எதிரொலி நீ. தில்லுமுண்டு சொல்லுமுண்டு தீப்பிழம்பு கண்ணில் கொண்டு யுகமெங்கும் ஒலிக்கின்ற எதிரொலி நீ. வெற்றியெனும் தேசத்தில் நீ விடிவிலக்கு, அந்த வெற்றியெனும் பெயருக்கே நீதான் விதிவிலக்கு. வெற்றியெனும் தேசத்தில் நீ விடிவிலக்கு, அந்த வெற்றியெனும் பெயருக்கே நீதான் விதிவிலக்கு. அச்சமில்லை அச்சமில்லை துச்சமென புறப்படு, அதர்மத்தை அழிக்கின்ற கதிரொளி நீ. தில்லுமுண்டு சொல்லும் உண்டு தீப்பிழம்பு கண்ணில் கொண்டு யுகமெங்கும் ஒலிக்கின்ற எதிரொலி நீ.